Sir, Tiruvana? Oh, wait later, ah. Sir, Tiruvana. Wait.
கிளம்பியாச்சு.
Wait there.
நாலாவது நாள் நம்ம முடிச்சுட்டு ஏர்போர்ட்டுக்கு கிளம்பியாச்சு. சிங்கப்பூர் இப்போ ஹோட்டல்லேருந்து கிளம்பிட்டு இருக்கோம்.
I'll come back in a minute.
ஏன்னா நைட்டு வந்துடுவோம். வீட்டுக்கு கிளம்பி.
He's a little confused.
Five star hotel.
We distribute some products, premium. So அது வந்து டைம் இருக்குது, அது ஒரு 1 மணி நேரம் தான்.
வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது நம்ம பெரிய ஹோட்டலுக்கு நீங்கள் எங்கேயும் போயிருந்தீங்கன்னா இப்படி ஒன்று இருக்கும். நீங்கள் பாருங்கள். அது என்னது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா, அது மேரி ப்ரௌன் காப்பி போடுற மிஷின். காப்பி எப்படி போடணும் அந்த மிஷினில் பாருங்கள். மேரி ப்ரௌன் காப்பி, அதில் இந்த கப்பு இதில் இருக்குது உங்களுக்கு. இது என்ன இருக்குதா உங்களை பேக்கில் பார்த்தா என்ன தண்ணி இருக்கா பார்த்துக்கணும். இதில் தண்ணியை விட்டுக்கிடணும். தண்ணியை விட்டு இப்படி மூடிட்டா போதும். மூடிக்கிட்டு என்ன இருக்குல்ல, இது மூடி இருக்கும். இதை இப்படி திறக்கணும். திறந்துட்டு இந்த பாக்ஸ் ஒன்று கீழே வச்சுருப்பாங்க. பாக்ஸு திறந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை எடுத்து இதை அப்படியே நீங்கள் போடணும். இந்த மாடலில் போட்டால் போதும். இப்படி போட்டுக்கிட்டு இதை அப்படியே மூடணும். இப்படி மூடிக்கிட்டு இந்த கப்பு இருக்குது பார்த்தீங்களா, கப்பு அப்படியே நம்ம இதில் வச்சிட வேண்டியது. இப்படி வச்சிட்டிங்களா? இப்படி வச்சுட்டு இங்கே இதை இப்படி ஆன் பண்ணுறது. இப்போ ஆன் பண்ணி விட்டுட்டோம் பார்த்தீங்களா? நான் விட்டது பாருங்க. இதான் மேரி ப்ரௌன் காப்பி மிஷின். எல்லா இடமும் இருக்காது. கரண்டில் பின்பக்கத்தில் தண்ணி விடணும். பின்பக்கத்தில் அந்த இது இருக்குது டீ, அவங்க டீ. இது நீங்கள் பார்க்கக்கூடியது டீ காப்பி தான் இதில் உள்ளே இருக்குது. அது நம்ம சூடு பண்ணி அந்த நம்ம உள்ளே வச்சுறதோட சேர்ந்து இப்போ பாயும் பாருங்கள். மேரி ப்ரௌன் காப்பி மிஷின் இதுதான். எல்லா இடமும் இருக்காது. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு அப்படி குறிப்பிட்ட இடங்கள்ல தான் இந்த இது வச்சுருக்காங்க.
நம்ம தங்கியிருந்த இடத்துலையும் இருந்துச்சு. 2 நாளாக அதை கவனிக்கலை, நமக்கு தெரியலை. அதனால் நம்ம இதை இப்போ பார்த்தோம். 2 நாள் பிறகு தான் இதை இப்போ கண்டுபிடிச்சி என்னது வச்சுருக்காங்க, அயன் பாக்ஸ் மாதிரி இருக்கே சொல்லி நம்ம அதை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது தான் இது மேரி ப்ரோன் காப்பி மிஷின் தெரிஞ்சுக்கிட்டோம். இல்லைங்களா? இதில் நம்ம காப்பி இந்த இதெல்லாம் வச்சுருப்பாங்க. ஏன்னா டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். எந்த ஹோட்டலு பேரெல்லாம் போட்டு தான் எல்லாமே உங்களுக்கு இருக்குது இந்த மாடலில். அது இப்போ வரோம் நமக்கு. காப்பி பாயுது பாருங்கள், பார்த்தீங்களா?
நிறைய
அழகாக இருக்கும் உங்களுக்கு. இதுதான் மேரி ப்ரோன் காப்பி மிஷின். லைவில் நம்ம போட்டிருக்கோம். நம்ம வியூவர் சப்ஸ்கிரைபர் நீங்கள் எங்கேயா இருந்துன்னா இது அயன் பாக்ஸ் எப்படி நினச்சிறாங்க, இல்லை தண்ணி சூடு பண்ணக்கூடிய மிஷின் எப்படி நினச்சிறாங்க. இது காப்பி போட்டு தரக்கூடிய மிஷின். பின்பக்கத்தில் தண்ணி விடணும். அந்த காப்பி தூளை மேலே ஒரு இது மாதிரி வச்சிட்டிங்கன்னா இந்த காப்பி வந்துட்டு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கலரே பாருங்கள் நீங்கள். மேரி ப்ரௌன் காப்பி, பால் எல்லாம் கலந்து அருமையாக இருக்குது மிஷினில். பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. எதுக்காக நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியணும்னு சொல்லி நம்ம விருப்பப்பட்டு நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.